ஆத்ம சமர்ப்பணம். ஓம் ஸ்வரூப நிரூபணஹேதவே ஸ்ரீ குரவே நம. துலாம் ராசிக்கான புரட்டாசி மாத கோச்சார கிரக நிலைகளை ஆய்வு செய்து பார்க்கும் பொழுது உங்கள் ராசிநாதன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடமான சிம்மத்திலே கேதுவுடன் இணைவு பெற்று நிற்கிறார். அதே நேரத்திலே இந்த சுக்கிரன் இந்த 11ஆம் இடத்தில் இருப்பது நல்ல ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையை உருவாக்கி தரக்கூடிய அமைப்பை தருகிறது. இந்த 11ஆம் இடங்கிறது லாபஸ்தானம். லாபஸ்தானத்திலே உங்கள் ராசிநாதன் இருப்பது ஒரு நல்ல யோகம் என்றே சொல்லலாம். அதாவது மன கவலைகள் மாறும், மனதிலே மகிழ்ச்சி குடிகொண்டு இருக்கக்கூடிய ஒரு யோக அமைப்பு. தேவையில்லாத சிந்தனைகள் மாறும், தேவையில்லாத பிரச்சனைகள் உங்களை அணுகாது. மேலும் குடும்பஸ்தான அதிபதி 2 மற்றும் களத்திரஸ்தான அதிபதி 7ஆம் இடமான மேசத்தின் அதிபதியும் 2ஆம் இடமான விருச்சிகத்தின் அதிபதியுமான செவ்வாய் உங்கள் ராசியிலே நிற்கிறார். உங்கள் ராசியிலே செவ்வாய் நிற்பது உங்களுக்கு இந்த மறுத்து பேசுவது, எதிர்த்து பேசுவது அல்லது வீண் பேச்சு பேசுவது, இது மாதிரியான பேச்சுக்கள் இருக்கக்கூடிய அமைப்பை தரும். கோபம் அடிக்கடி வரக்கூடிய அமைப்பை தரும். கோபம் இந்த மாதத்தில் கோபங்கள் அடிக்கடி வரும். கொஞ்சம் கவனமாக இருப்பது நல்லது. நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் கொஞ்சம் கடுமையானதாக இருக்கக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. மேலும் மன மகிழ்ச்சிக்கு குறைவு இருக்காது, மனக்கலக்கம் இருக்காது. நல்ல ஒரு குடும்ப சூழ்நிலையை தரும். அதாவது குடும்பத்தில் இருந்து வந்த பிரிவினைகள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், இதனால் இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் சரியாகி குடும்பம் மகிழ்ச்சியான சூழ்நிலையில் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை தரும். மேலும் தன வரவுக்கு குறைவு இருக்காது. ஏன்னா உங்கள் ராசிநாதனும் 11ஆம் இடமான லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால தன வரவுக்கு குறைவு இருக்காது. மேலும் இந்த தன வரவினால் ஆடை ஆபரண சேர்க்கைகள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. மேலும் உங்கள் ராசிக்கு 3ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய இந்த தனுசின் அதிபதியும் 6ஆம் இடமான அந்த ருணரோக சத்ருஸ்தானம் என்று சொல்லக்கூடிய மீனத்தின் அதிபதியுமான குரு பகவான் உங்கள் ராசிக்கு 9ஆம் பாவகம் என்று சொல்லக்கூடிய மிதுனத்திலே வியாழ நோக்க பலத்துடன் நிற்கிறார். அப்போ இந்த 3ஆம் இடம்ங்கிறது தைரிய வீரியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு. எந்த ஒரு காரியத்திலும் தைரியமாக இறங்கி நீங்கள் அதில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பை தரும். வெற்றி ஸ்தானம் என்றும் சொல்லலாம். அதாவது காரிய வெற்றி. இதுவரைக்கும் காரிய தடை தாமதங்கள், அதனால் வந்த பாதிப்புகளை அனுபவித்தவர்களுக்கு இனி அந்த காரிய தடை தாமதங்கள் இருக்காது. எடுத்த காரியங்கள், எடுத்த முயற்சிகள் அனைத்திலுமே முன்னேற்றமான வெற்றியான பலன் கிடைக்கப்பெறும். மேலும் இந்த 3ஆம் இடம்ங்கிறது வேலையாட்கள்.
விசுவாசமான வேலையாட்கள் இருப்பார்கள். நீங்கள் சொன்ன வேலையை சொன்ன நேரத்திற்குள் முடித்து தரக்கூடிய ஒரு நல்ல அமைப்பையும் காட்டுகிறது. மேலும் விசேஷ காரியங்கள் வீட்டில் நடக்கக்கூடிய யோக அமைப்பை காட்டுகிறது. இதுவரை உங்கள் வீட்டிலே நடக்க வேண்டியிருந்த விசேஷ காரியங்கள் அனைத்தும் தடை ஏற்பட்டு மந்தத்தன்மையுடன் தாமதத்தினால் இருந்த அனைத்து விசேஷ காரியங்களும் நடக்கக்கூடிய ஒரு முடிவுக்கு வரக்கூடிய ஒரு அமைப்பை தரும். அதாவது திருமண வயதில் உள்ளவர்களுக்கு திருமண தடை தாமதம் விலகும். மாலை பூக்கக்கூடிய அமைப்பை இந்த குரு பகவான் தருகிறார். அதனாலே திருமண காரியம் நடந்தேறக்கூடிய முடிவு ஏற்படும். மேலும் உங்களுடைய புத்திரர்களுக்கு நீங்கள் திருமணம் நடத்தி வைக்கக்கூடிய யோகா அமைப்பு. உங்கள் புத்திரர்களுக்குன்னா அவர்களுக்கு திருமண வயது இருந்தால் அவர்களுக்கு திருமணம் நடைபெறக்கூடிய அமைப்பு. இப்படி வீட்டிலே விசேஷ காரியங்கள் தடங்கள் ஏற்பட்டு நின்றிருந்த விசேஷங்கள் வெகு விமர்சையாக அனைவரும் பார்த்து வியக்கத்தக்க வகையிலே நடைபெறப் போகிறது. அனைவரும் உங்கள் வீட்டு விசேஷத்தை காலத்திற்கும் பேசுகிற அளவிற்கு ஒரு சிறப்பான விசேஷ காரியமாக நீங்கள் நடத்தப் போகிறீர்கள். தாய் சம்பந்தப்பட்ட கவலையில் இருப்பவர்களுக்கு அந்த தாய் சம்பந்தப்பட்ட கவலைகள் மாறும். அதாவது தாய்க்கு உடல்நலக் கோளாறு அல்லது அவர்களுக்கு தேவையில்லாத மன கஷ்டங்கள், இதனால் அவர்களுடைய புலம்பல்களை கேட்டுக்கொண்டிருந்தவர்கள், இவர்கள் அனைவருக்கும் இனி தாயினால் இருந்து வந்த கவலைகள் முழுமையாக மாறக்கூடிய அமைப்பை தருகிறது. தொழிலிலே மேன்மை ஏற்பட போகிறது. தொழில் மேன்மை கிடைக்கப்பெறும். நீங்கள் செய்யக்கூடிய தொழில், நீங்கள் செய்யக்கூடிய உத்தியோகம், நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரம் அனைத்திலுமே முன்னேற்றமான பலன்களை ஏற்படுத்தும். இப்போது இந்த வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதாவது அழகு நிலையம், அழகு சார்ந்த பொருட்கள் விற்பனை செய்பவர்கள், வட்டி தொழில் செய்பவர்கள், மேலும் இந்த நாய் வளர்ப்பு விற்பனை, கால்நடை வளர்ப்பு விற்பனையில் ஈடுபட்டவர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல முன்னேற்றமான யோக பலனை காட்டுகிறது. மேலும் அரசு உத்தியோகத்தில் இருப்பவர்கள், அரசியலில் இருப்பவர்கள், அரசு சார்ந்த தொழிலில் இருப்பவர்கள், நீதிபதி, வழக்கறிஞர், செய்தித்துறை, பேனா பேப்பர் தொடர்புள்ள தொழிலில் இருப்பவர்கள், தரகு தொழிலில் இருப்பவர்கள், நகை தொழில் செய்பவர்கள், மேலும் கிரானைட் விற்பனையில் இருப்பவர்கள், பவளம் எடுப்பது விற்பது போன்ற வேலை செய்பவர்கள், கல் சுமத்தல் போன்ற வேலையில் ஈடுபடுபவர்கள், இரத்த வங்கி நடத்துபவர்கள், அறுவை சிகிச்சை மருத்துவர்கள், அறுவை சிகிச்சை நிபுணர்கள், இவர்கள் அனைவருக்கும் நல்ல யோக பலன் உண்டு. தந்தை வழி குலத்தொழிலை செய்து கொண்டிருப்பவர்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலனை தரும். அனைத்து விதத்திலுமே மேன்மையான பலனை இந்த மூன்றாம் இடத்தின் அதிபதி குரு பகவான் பாக்கியஸ்தானத்தில் நின்று தரப்போகிறார். அதாவது அந்த பாக்கியத்தின் காரணமாக எந்த கிரகங்கள் எந்த நிலையில் இருந்தாலும் இந்த தனகாரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவான், அதாவது குரு பகவான் அப்படிங்கிறதே வந்து தேவகுரு அப்படின்னு சொல்லுவாங்க. அவருடைய பலனால், அவர் நிற்கக்கூடிய வியாழ நோக்க பலனால் உங்களுக்கு அனைத்து விதத்திலுமே நல்ல முன்னேற்றமான பலன் கிடைக்கப் போகிறது. சுகஸ்தானம் என்று சொல்லக்கூடிய நான்காம் இடமான மகரத்தின் அதிபதி ஐந்தாம் இடமான கும்பத்திலே நிற்கிறார். பூர்வீக புண்ணியஸ்தானத்திலே ஐந்தாம் இடத்திலே நின்று ராகுவுடன் இணைகிறார். இப்போ ஐந்திலே ராகுவும் சனியும் இணைவு பெற்றிருந்து பாதிப்புகளை கொடுத்திருக்கலாம். அதாவது பூர்வீகத்திலே செய்த கர்மாக்கள், அந்த கர்மாக்கள் நற்கர்மாக்களும் இருக்கும், பாவ கர்மாக்களும் இருக்கும். ஆனால் இது வரைக்கும் உங்களுக்கு அந்த பாவ கர்மாக்களினாலே இருந்து வந்த பாதிப்புகள், அதாவது எடுத்த காரியங்களில் தடை, தாமதம், தடங்கள், பிரச்சனை இவைகளை சந்தித்தவர்கள், அதாவது பிரயாணத்தின் போது சிறு சிறு விபத்துகள், காயங்கள், ஆயுதங்களினால் காயங்கள், நெருப்பினால் சில சில நேரங்களிலே கொப்புளங்கள், காயங்கள் ஏற்பட்டது. இது மாதிரியான ஒரு அனுபவத்தை பெற்றவர்களுக்கு இந்த காலகட்டத்தில், இந்த மாதத்திலே, புரட்டாசி மாதத்திலே அப்படி எந்த ஒரு பாதிப்பும் உங்களை வந்து அணுகாது. காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்கள் ராசிக்கு 3 மற்றும் 6 கூடையவனான குரு பகவான் 9ஆம் இடத்துல நின்று இந்த 5ஆம் இடமான பூர்வீக புத்திர ஸ்தானத்தை பாக்கிய பார்வையாக பார்ப்பதனால் பாதிப்புகள் இருக்காது. பூர்வீக கர்மாக்களால் வரக்கூடிய புண்ணியங்கள் உங்களுக்கு கிடைக்கப் போகிறது. இப்போ முன் ஜென்மத்திலே முற்காலத்திலே நீங்கள் செய்த புண்ணிய காரியங்கள், அந்த கர்மாக்கள் அனைத்தும் உங்களுக்கு அனைத்து விதத்திலும் உதவப் போகிறது. சில காரியங்கள் எப்படி நடந்ததென்று நமக்கு புரியாது. ஆனால் அந்த காரியங்களை நடத்தியது நம் முன் ஜென்ம கர்மாக்களாக இருக்கும். அந்த புண்ணிய கர்மாக்களினால் நமக்கு அந்த காரியங்கள் தானாக நடைபெற்றிருக்கும். இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அதே நேரத்தில் ருணரோக சத்ருஸ்தானத்தின் அதிபதியும் 9ஆம் இடத்துல வியாழ நோக்கத்தில் இருக்கிறாரு. அப்போ ருணரோக சத்ருனா எதிரிகள் வந்து இது வரைக்கும் உங்களுக்கு குடைச்சல் கொடுத்துட்டு இருந்தாங்க. எதிரிகளால் நிறைய மனக்கவலை, எதிரிகளால் மனச்சோர்வு, எதிரிகளால் ஒரு விதமான மன சஞ்சலத்தில் இருந்தவர்களுக்கு அந்த எதிரிகள் உதிரிகளாகி இருக்குமிடம் தெரியாமல் காணாமல் போகக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. அதனால் உங்களுக்கு அந்த எதிரிகளினால் இருந்து வந்த தொந்தரவுகள் உங்களை விட்டு விலகும்.
கடன் பிரச்சனையில் இருப்பவர்கள், கடன் தொல்லையில் இருப்பவர்கள், அல்லது வட்டி தொழிலிலே நீங்கள் வெளியிலே கொடுத்த முதலீடுகள், வெளியிலே நீங்கள் கொடுத்து வைத்திருக்கக்கூடிய முதலீடுகளும் வட்டியும் வராமல் தவித்தவர்கள், அதாவது கடன் வாங்கியவர்களுக்கு, கடன் தொல்லையால் அவதிப்பட்டவர்களுக்கு அது விலகி கடனை நீங்கள் அடைக்கக்கூடிய யோக அமைப்பு. வெளியிலே பிறருக்கு வட்டிக்கு கடன் கொடுத்து வாங்கியவர்கள், வட்டி தொழில் செய்பவர்களுக்கு அந்த நிலுவையில் இருந்த வராமல் இருந்த வட்டியும் அசலும் வந்து சேரக்கூடிய ஒரு நல்ல யோக அமைப்பு. அதே போல் இந்த புத்தக விற்பனையில் ஈடுபடுபவர்கள், இந்த புத்தக விற்பனைனா இந்த குரு பகவானுடைய அமைப்பு கேட்டிங்கன்னா இந்த வேத புத்தகங்கள் இதெல்லாம் விற்பனை செய்யக்கூடியவர்கள், இனிப்பு பதார்த்த கடை விற்பனை செய்பவர்கள், கடை வைத்திருப்பவர்களுக்கும் அந்த இனிப்பு பதார்த்தங்களை விற்பனை செய்பவர்களுக்கும் நல்ல விறுவிறுப்பான ஒரு சூடு பறக்கக்கூடிய வியாபாரங்கள் நடக்கும். அதன் மூலம் லாபம், தனவரவு அதிக அளவிலே கிடைக்கப்பெறும். இந்த சுகஸ்தானம் 4ஆம் இடத்தின் அதிபதி 5ல் இருக்கிறதுனாலையும் அவரை குரு பார்ப்பதினாலையும் சுகத்திற்கு எந்த குறைவும் இருக்காது. வித்தை என்று சொல்லக்கூடிய நீங்கள் செய்யக்கூடிய தொழிலாகட்டும், நீங்கள் பார்க்கக்கூடிய உத்தியோகமாகட்டும், நீங்கள் செய்யக்கூடிய வியாபாரமாகட்டும், அதிலே உங்களுடைய அதாவது செயல்பாடுகள், நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அடுத்தவர்களுக்கு வித்தியாசமாக தோன்றும். அதாவது அனைவரையும் போல் அல்லாமல் கொஞ்சம் வித்தியாசமான அணுகுமுறையிலே நீங்கள் இந்த மாதத்தில் செயல்பட்டு உங்களுக்கு வியாபாரம் அதிக அளவிலே நடக்கக்கூடிய அமைப்பையும் தரும். உறவினர்கள், நண்பர்களால் உங்களுக்கு உதவி கிடைக்கப்பெறும், வருமானம் கிடைக்கப்பெறும். மேலும் நீர் நிலைகள் ஏற்படுத்த நினைக்கிறவர்கள் நீர்நிலைகளை ஏற்படுத்தினால் கண்டிப்பாக நல்ல நீர்நிலை கிடைக்கப்பெறும். அதே நேரத்தில் பசு பால் விருத்தி என்று சொல்லக்கூடிய அமைப்பும் கிடைக்கப் போகிறது. அதாவது கால்நடை வளர்ப்பு இருக்கிறவர்கள் பசு பால் விருத்தி உண்டு. லட்சுமி கடாட்சம்னு சொல்லுவாங்க, பசு பால் விருத்தின்னு சொல்லுவாங்க. அவை அனைத்தும் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய யோக பலனை தரப்போகிறது. மேலும் பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு அட்டமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய 8ஆம் இடம் ரிஷபம், அதன் அதிபதி சுக்கிரன் உங்கள் ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கார். அப்போது உங்கள் நீதிமன்ற வழக்கு, தேவையில்லாத சண்டை சச்சரவுகளால் வந்த பிரச்சனை, இவை அனைத்துமே உங்களை விட்டு விலகும். உங்களுக்கு சாதகமான தீர்ப்பும் கிடைக்கப்பெறும்.
மேலும் உங்கள் ராசிக்கு 10ஆம் இடமான கடகம், இந்த கடகத்தின் அதிபதி கடகத்திலேயே சந்திரன் ஆட்சி பெற்று நிற்பதனால் மனோகாரகன் என்று சொல்லக்கூடிய சந்திரன் அவன் அங்கே ஆட்சி பெற்று நிற்பதனால் தொழில் ரொம்ப வேகம் எடுக்கும். சந்திரன் கொஞ்சம் ஏற்கனவே அந்த கிரகம் இருக்கிற எல்லா கிரகங்களையும் விட அதிவேகமாக பயணிக்கக்கூடிய கிரகம். அந்த வேகத்தை போல் உங்கள் தொழில் முன்னேற்றம் இருக்கும். தொழில் முன்னேற்றம் வேகம் எடுக்கும். அதாவது வியாபாரம் அந்தளவுக்கு நல்ல சுறுசுறுப்பாக நடந்து நல்ல முன்னேற்றத்தையும் மேன்மையும் தரப்போகிறது. அதே போல் ஒரு உத்தியோகத்தில் இருப்பவர்களுக்கு ஆட்சி அதிகாரமிக்க பதவி மட்டுமல்லாமல் ஊதிய உயர்வும் பதவி உயர்வும் கிடைக்கப் போகிறது. மேலும் வெளிநாட்டு வேலைக்கு முயற்சி செய்தவர்கள், வெளிநாட்டு வேலை அல்லது வெளிநாட்டிலிருந்து வர வேண்டிய தகவலை எதிர்பார்த்திருப்பவர்களுக்கு வெளிநாட்டு தகவல்கள் கிடைக்கும். அதே போல் மூத்த சகோதர சகோதரிகளுக்கு நல்ல யோக பலனை தரப்போகிறது. கேது 11ஆம் இடத்தில் இருப்பது, அந்த கேதுவுடன் உங்கள் ராசிநாதன் இணைவு பெற்றிருப்பது, அப்போது இந்த வெளிநாட்டு தொடர்புகள் அனைத்தும் உங்களுக்கு சாதகமான பலனை தரப்போகிறது. வெளிநாட்டு உத்தியோகம், வெளிநாட்டிலே தொழில், வெளிநாட்டு வியாபாரம், இவை அனைத்தும் சிறப்பான பலனை தரும். நல்ல மேன்மை ஏற்படும், நல்ல உயர்வு கிடைக்கப்பெறும். உத்தியோகத்தையும் பதவி உயர்வு, ஊதிய உயர்வு கிடைக்கப்பெறும். அதாவது ஒரு சிந்தனை அப்படின்னா இடமாற்றம், வீடு மாற்றம், நாடு மாற்றம் போன்ற சிந்தனையில் இருப்பவர்களுக்கு அதற்கான ஒரு அமைப்பு ஏற்பட போகிறது. நீங்கள் இடமாற்றம், வீடு மாற்றம் அந்த எண்ணம் ஈடேறுவது, நிறைவேறுவது மட்டுமல்ல, அதன் மூலம் உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்தான் கிடைக்குமே தவிர அந்த மாற்றத்தை செய்வதனால் உங்களுக்கு பாதிப்பு வராது. இப்போது நாடு விட்டு நாடு மாறணும்னு நினச்சாலும் உத்தியோகத்திற்காகவோ அல்ல வியாபாரத்தை விரிவுபடுத்துவதற்காகவோ நீங்கள் தாராளமாக இந்த காலகட்டத்திலே மாறலாம். அப்படி மாறும்போது உங்களுக்கு நல்ல முன்னேற்றமான பலன்கள் தான் கிடைக்கப்பெறும். விவசாயம் செய்பவர்களுக்கு விவசாயத்திலே நல்ல ஒரு மகசூல், நல்ல பலன் கிடைக்கப்பெறும். அந்த பலன் கிடைத்த பலன் நல்ல ஒரு விலை உயர்வின் மூலம் எதிர்பாராத விலை உயர்வு கிடைக்கப்பெற்று அதீத லாபம் கிடைக்கப்பெறும். அதன் மூலமாக இடம், வீடு, வாகனங்கள் வாங்கக்கூடிய யோகம் ஏற்பட போகிறது. வாகனம் ஏற்கனவே இருந்தாலும் அதைவிட விலை உயர்ந்த வாகனத்தை வாங்கக்கூடிய அமைப்பை கண்டிப்பாக தரும். மேலும் பெண்களின் ஆதரவு, பெண்களால் வருமானம், கலத்திரம் என்று சொல்லக்கூடிய மனைவியினால் வருமானம். மேலும் இந்த மாதத்திலே உங்களுக்கு ஏதாவது ஒன்றுன்னா உங்களுடைய கலத்திரம் துடிச்சிருவாங்க. அதாவது அவங்க உயிர் வேறு உங்கள் உயிர் வேறு என்கிற ஒரு பிரிவினை இருக்காது. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சின்ன ஒரு மனக்குழப்பமோ அல்லது சிறு அதாவது தொழில் வியாபாரத்தில் ஒரு சின்ன டல் ஆயிடுச்சு அப்படின்னு ஒரு கவலையோடு இருந்தாலும் சரி, அது எல்லாமே அதாவது உடல் உபாதையாக இருந்தாலும் சரி, எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு வந்ததை அவர்களுக்கு வந்ததாக அவர்களுடைய பாதிப்புகள் காட்டும். அவர்களுடைய ரியாக்ஷன்னு சொல்லுவாங்க இல்லையா, அவர்களுடைய செயல்பாடுகளிலே தெரியும். அதுபோல் அவர் உங்கள் மேல் இந்த மாதத்திலே உயிராக இருப்பார். உங்கள் கலத்திரம், அதாவது கணவனிடம் மனைவியும் மனைவியிடம் கணவனும், அந்த அளவுக்கு ஒரு நல்ல அந்யோன்யமான உயிருக்கு உயிராகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை நீங்கள் உணரலாம் இந்த மாதத்தில். ஆக மொத்தத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த புரட்டாசி மாதம் என்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு நல்ல பலன்களை தரக்கூடிய அமைப்பை காட்டுகிறது. காரணம், அனைத்து கிரகங்களும் சரி, அதாவது வியாழன் வியாழ நோக்க பலம், சந்திரன் தொழில் ஸ்தானம் கர்மஸ்தானத்தில் ஆட்சி பெற்று நிற்பது, அதே போல் விரயஸ்தானாதிபதி 12இன் அதிபதி புதன் அங்கே உச்சம் பெற்று நிற்கிறார், சூரியனுடன் இணைவு பெற்று புதாதித்ய யோகம் உண்டு. அப்போது எந்த ஒரு காரியத்தையும் மிகவும் கூர்மையாக கவனித்து அந்த நுணுக்கத்துடன் அதை செய்து வெற்றி காண்பீர்கள். அதன் மூலமும் உங்களுக்கு நல்ல யோக பலன்தான் கிடைக்கும். மறைந்த புதன் நிறைந்த செல்வம் என்று சொல்வார்கள். அப்போ புதன் 12இலே மறைந்திருப்பது, உச்சம் பெற்ற புதன் 12ஆம் இடமான கன்னியிலே மறைந்திருப்பதனால் உங்களுக்கு செல்வம், உச்ச செல்வம், உச்ச பலன்களை தருவார் இந்த புதன். புதன் மறைந்தால் அதிக அளவிலே செல்வம், கல்வி போன்ற அனைத்தையும் தரக்கூடிய யோக அமைப்பு உண்டு. இது அனைத்து விதத்திலுமே உங்களுக்கு இந்த மாதத்திலே நீங்கள் பிரதிபலிப்பதையும் அதனுடைய உணர்வையும் நீங்கள் அழகாக பார்க்கலாம். இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு நல்ல யோக மாதமாக அமையப்போகிறது. இதற்கு முன்பு வந்த பதிவு, அடுத்து அடுத்து வரக்கூடிய பதிவுகளை நீங்கள் பார்க்கணுன்னு விரும்புனீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி. ஓம் சிவாய நம.